ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜான்வரி மந்த்து நான் போன ஃபஸ்ட்டு ட்ராவலை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற மணக்குள விநாயகரை பார்க்குறதுக்கு கிளம்புனோம். நாங்கள் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். அப்போ வந்து ஃபுல்லுமே பனியாக தான் இருந்தது. சென்னையில் உள்ள பனியோட அவுட்டர் போக போக ரொம்ப பனி பெஞ்சுது. நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் மணக்குள விநாயகருக்கு செலக்ட் பண்ணி போனோம். இடையில இடையில சன்ரைஸ் வந்து அப்பைக்கப்பைக்கு தான் சூரியன் வெளியில் வந்தார். அதுக்கப்புறம் மேகம் மறைச்சிரும், திருப்பி வருவார். அது மாதிரி நல்லா இருந்தது அதையும் சன்ரைஸ் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் குளிர் ஜாஸ்தியாக இருந்ததுனால நாங்களும் வந்து ஜன்னல்லாம் திறந்தே விடலை. அவுட்டரில் ரொம்ப பனி இருந்தது. நாங்கள் மோஸ்ட்லி வெளியில் போனாக்கா அவுட்டராக போனால் ஜன்னல்லாம் திறந்து விட்டுருவோம். காரோட ஜன்னல்லாம் திறந்து விட்டுட்டு அந்த நேச்சுரல் நேச்சுரல் காற்றை தான் நாங்கள் ரசிச்சுக்கிட்டே போவோம். அன்னைக்கு குளிர்னால பண்ணலை. பாண்டிச்சேரிக்குள்ளே என்ட்ரு ஆனோன்னே காருக்கு டீசல் போட்டாச்சு. இந்த தென்னை மரத்தோப்புக்குள்ளேருந்து சூரியன் எட்டி பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்ததுனால அதையும் நான் வந்து கேப்சர் பண்ணேன். அதுக்கப்புறம் இது போய் சேர்றதுக்கே ஒரு ஒம்பது ஒம்பதே கால் கிட்ட ஆயிடுச்சு. அதனால் அங்கே உள்ள ஏ டி ஏ டு பியில் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து மணக்குள விநாயகரோட படம் போட்டு கேலண்டர் விற்றாங்க. நாங்களும் கேலண்டர் வாங்கிக்கிட்டோம். அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் பூவெல்லாம் நிறைய வரும்னு சொன்னதுனால அல்லிப்பூ அருகம்புல் மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதையும் நாங்கள் வாங்கிட்டு சாமிக்கு கொடுத்து சாமியை நல்லா திவ்ய தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா இருந்தது. கடவுளை போய் நம்ம பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கும்ல மனசுக்கு. அங்கே உள்ள அந்த லக்ஷ்மி யானை, இதுக்கு முன்னாடி இருந்த யானையோட ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அதையும் சாமி கும்பிட்டுட்டு கோயிலையும் நல்லா கும்பிட்டுட்டு கோயிலில் உள்ள சாமியெல்லாம் நல்லா பார்த்துட்டு ரொம்ப நாளி உட்காந்துருந்துட்டு, இது வந்து ஷூ ஸ்டாண்டு, ரொம்ப நாளி உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். என்னோடய சின்ன ட்ராவல், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனதுனால இந்த இயருக்கு ஃபஸ்ட்டு கோயில் போனதுனால உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you, thanks for வாட்சிங். அங்கே மற்ற கடை எல்லாமே ரொம்ப திறக்கவே இல்லை. அந்த பத்து மணிக்கிட்டேயே பனினாலையா இல்லை ஈவினிங்கில் திறப்பாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அதனால் எதுவுமே திறந்தில்லை. Thank you, thanks for வாட்சிங்.